அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி திருச்செந்தூரில் முருகப்பெருமானுடைய கோவிலில் கும்பாபிஷேகம் வந்து நடைபெற்றதுங்க. நிறைய பேர் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி டிவியில் லைவில் வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் மொபைலில் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் அதை பார்க்க தவறுனீங்க அப்படின்னாலும் இன்னும் வந்து அந்த வீடியோலாம் இருக்கும், மறக்காமல் வந்துட்டு பாருங்கள். அது பார்ப்பதன் மூலமாகவே நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறும். நம்ம நேரில் போயிட்டு பார்க்க முடியல, வழிபாடு செய்ய முடியலனாலும் இப்படி மொபைல்லையோ இல்லை டிவிலையோவாவது பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கணும். அதே போல் முருகப்பெருமான் பக்தர்கள் அனைவரும் இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு டைப் பண்ணுங்க. இதன் மூலமாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல விதமான துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. அது என்ன வரி அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. இதை வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். இன்றைய நாளில் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை இதை சொல்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாளாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஜூலை மாதத்தின் 7ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள். இந்த நாளில் நமக்கு 777 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது தேதியில், மாதத்தில், வருஷத்தில் எல்லாத்துலேயுமே இந்த 7ங்கிற எண் வந்து காணப்படும். இந்த எண்ணுக்கான சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் நாம் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டோம்னாலும் அது கட்டாயம் வந்து நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே மகிழ்ச்சி மட்டுமே இருப்பதற்காக சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்று இரவு 7:07, இது பார்த்திங்கன்னா 7ங்கிற நம்பரோட எனர்ஜியும் அதிக லெவலில் இருக்கக்கூடிய டைமு. அதே மாதிரி இன்றைக்கி கோல்டன் மினிட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு 7:07 தான் வருது. அதனால் ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி அந்த டைமுக்குள்ளர சொல்ல வேண்டிய ஒரு மேஜிக் வார்த்தை குறித்தும் சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் 7 முறை சொல்கிறதும் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அளவில்லாமல் செல்வத்தை வந்து சேர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் காலையில் எழுந்த உடனேயுமோ இல்லை இந்த நாள் முடியறதுக்குள்ளரையோ ஒரு படத்தை வந்துட்டு பார்க்க சொல்லியிருந்தேன். அதை பார்க்குறதே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்னால் அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள், அதன்படி செய்யுங்க. நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் வந்து நீங்கும். சரி, இப்போது இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு முறை குறித்து சொல்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிறது யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து பண கஷ்டம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், பணம் எப்போதும் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யுங்க. இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்றே சொன்னேன் இல்லையா, இரவு 7:07 7:08, அந்த ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு சாதாரணமாகவே அந்த டைமிங் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி கோல்டன் மினிட்டும் இருக்கிறதுனால அந்த ஒரு நிமிஷத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஒருவேளை அந்த ஒரு நிமிஷத்தில் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 7 மணியிலிருந்து 7:59, அந்த 59 நிமிஷத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது போல் ஒரு சேர்க்கை வந்து நமக்கு அடுத்தடுத்த மாதங்களில் வந்து வராது. அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் அந்த 8ங்கிற எண் இப்படி 3 முறை வந்து வராது. ஆனால் 9 அப்படிங்கிற எண் வந்து நமக்கு வரும். ஏன்னா வருஷத்துலேயும் இந்த 2025 ஆட் பண்ணும்போது 9 வரும். அப்புறம் மாதம் 9, தேதி 9ன்னு வரும். இது போல் 777க்கும் 999க்கும் மட்டும்தான் இந்த வருஷத்தில் வந்து அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் யாரும் வந்து வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் சொன்ன அந்த 2 நேரத்துக்குள்ளர வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு எதுக்காக நம்ம இதை செய்கிறோம்? பணம் சேர்வதற்காக. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு காசை கையில் வச்சுக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இதை பண்ணுறது சிறப்பு. 1 ரூபா 2 ரூபான்னு எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த 1 ரூபாய் காசை வந்து வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அது என்ன வார்த்தைன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன். Jackpot, jackpot, jackpot. இந்த வார்த்தை குறித்து சென்ற ஆண்டு 777 சேர்க்கை வந்தபோது நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருந்தேன். அப்போ சொன்ன நிறைய பேர்த்துக்கு திடீர்னு லாட்ரியிலெல்லாம் வந்து ப்ரைஸ் விழுந்ததாக என் கூட கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கூட நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் காட்டியிருப்பேன். ஞாபகம் வச்சுருக்கீங்களான்ட்டு தெரியல. அதே வார்த்தையை தான் நம்ம இப்போவும் வந்து யூஸ் பண்ண போகிறோம். என்ன அதிசயம்னா, கரெக்டாக இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஜாக்பாட் அப்படிங்கிற வார்த்தையிலையும் மொத்தம் 7 எழுத்துக்கள் தான் இருக்கும். அதனால் இந்த 7ங்கிற நம்பருக்கு இது மேட்சிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது பற்றி நம்ம சேனலில் தான் முதல்ல சொல்கிறோம். இனி வந்து மற்ற சேனல்கள்லையும் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, இப்போ கண்களை மூடி ஜாக்பாட் ஜாக்பாட் ஜாக்பாட்னு சொல்லுங்கள். மொத்தம் 7 முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். நான் சொன்ன அந்த 7 மணி 7 நிமிஷத்துக்கே வந்துட்டு நீங்கள் இதை தாராளமாக 7 முறை வந்து சொல்லிடலாம். ஒருவேளை அதுக்குள்ளார உங்களால் இந்த மாதிரியெல்லாம் செட் ஆக முடியல, டக்குன்னு காசு எடுத்துகிட்டு வர முடியல, ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அந்த 59 நிமிஷம், அதாவது 7 மணியிலிருந்து 7 மணி 59 நிமிஷம் இதையே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி சொன்னதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் என்னென்ன காரணத்துக்காகலாம் உங்களுக்கு பணம் தேவைப்பட்டதோ அந்த காரணங்களையெல்லாம் நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணிட்டீங்க. இப்போ பசங்களுக்காக ஏதோ ஒன்றுன்னா பசங்களுக்கு அதை நிறைவேற்றிட்டீங்க, பேங்க்கில் டெபாசிட் பண்ணிட்டீங்க, அடகு வச்சுருந்த நகையை மீட்டுட்டீங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நல்லது. இப்போ உங்கள் கையில் இந்த காசை வச்சுட்டு கண்களை மூடி ஜாக்பாட்டுங்கிற வார்த்தையை 7 முறை சொல்கிறீங்க. சொல்லி முடித்த பிறகு உங்கள் கையில் நிறைய காசு இருக்கிற மாதிரியும் அந்த காசை வச்சு நீங்கள் என்னென்ன தேவைகள் இருந்ததோ அதெல்லாம் பூர்த்தியான மாதிரியும் கற்பனை பண்ணுறீங்க. அதன் பிறகு இந்த காசை நீங்கள் உங்களுடைய பர்ஸில், பணம் வைக்கக்கூடிய இடத்துல, பீரோவில் எங்கே வேணாலும் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து செலவு செய்யக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா செலவு பண்ணலாம், அதெல்லாம் தவறே கிடையாது. என்ன நம்ம செலவு செஞ்சாலும் அந்த பணமானது 7 மடங்கு வேகமாக நம்மிடமே திரும்ப வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்காக தான் இதை வந்துட்டு நம்ம சொல்கிறது, இந்த காசை பயன்படுத்துறது, இது எல்லாமே. இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நீங்கள் வந்து நேற்றே ஒரு 3 வீடியோ போட்டிருந்தீங்க இல்லையா, அதாவது நேற்று இதே டைம்லேயே சொல்ல வேண்டிய ஒரு மேஜிக் வார்த்தைன்னு, அதையும் சொல்லிட்டு இதையும் சொல்லாமா அப்படின்னு வந்து கேட்பீங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு வந்து ஒரு 30 செகண்டுக்குள்ளார அதையும் சொல்ல முடியும் அப்படின்னா நீங்கள் அதை சொல்லிடுங்க. மீதி இருக்கிற 30 செகண்டுக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைனா இதுதான் எங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை கூட வந்து சொல்லலாம். அதாவது எதுவுமே நம்ம பண்ணாமல் இருக்கிறதுக்கு பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் ஏதோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம பண்ணும்போது அது கூட நம்மளுடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு சாவியாக, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சாவியாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் சிம்பிளான மெத்தட்ஸ் எல்லாம் உங்களுக்காக நான் தேடி தேடி வந்து கொடுத்துட்ருக்குறேன். ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணுங்கள். கூடவே நான் ஒரு படம் வந்து பார்க்க சொல்லியிருந்தேன். அந்த படத்தை வந்துட்டு நான் சொன்ன மாதிரியே நீங்கள் பாருங்கள். இதன் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் வந்து பல நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். சரி, இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.